நிலைத்த விழிகளில் வலிகள் படர்ந்தன, மௌனித்த வலிகளில் பதில்கள் கரைந்தன. நீ சொல்லாத சொற்களில் கறையாய் உறைந்தன, அதை நான் கேட்கும் நொடிகளில் இருளாய் இறுக்கின. உன் நினைவுகள் சிதறிய காற்றில், என் நிழல்கள் பதறிய நொடியில் நடந்ததோ காதல் மறுப்பு, அசைந்ததோ நெருக்க வெறுப்பு. நடுவே நம் நட்பு நழுவி இறந்தது. அறிந்ததும் தவறுதான், அழிந்ததும் தங்கம்தான். நான் உன்னை அறிந்ததும் தவறுதான், நமக்குள் அழிந்ததும் தங்கம்தான். உன்னுடன் நான் இருந்தவை ஆனந்த நொடிகள், என்னுடன் நீ இல்லாத நேரங்கள் ஆலகால யுகங்கள். நான் வாழ்வதற்கே என் சுவாசம் தயங்கியது. உன்னை பார்த்ததும் என் இதழில் புன்னகையின் உதயம், என்னை கண்டதும் நீ பேசாமல் விலகியது கல்லறையின் இதயம், என் கல்லறையின் இதயம். மனம் துடிக்கும் ஏக்கத்தில் மட்டும், மரணம் படிக்கும் தூக்கத்தை விட்டும் என் மனதை நாள்தோறும் பழக்கி, எதிரில் பார்க்கும் எதிர்பார்ப்பு விலக்கி, எல்லாவற்றையும் கொடுத்து ஏதுமற்றதை அடைந்தேன். மௌனம் சம்மதம்தான் காதலின் ராகத்தில், மௌனம் ஒரு சாவின் இசைதான் பிரிவின் துயரத்தில்.